ஆட்டோமேட்டிக்கா சொல்யூஷன் வந்துடும். என்னது? ஆட்டோமேட்டிக்கா சொல்யூஷன் வந்துடும். இப்போ என்னோட சப்ஜெக்ட்டுக்கு நான் போயிடுறேன். அதாவது அனுபவத்துல பார்த்தது போனது கொஞ்சம் ஈஸியா இருக்கும்ல. நீங்க இதுக்கப்புறம் எங்க ரூல் புக்கை படிச்சு, ரெவன்யூ ஆக்டை படிச்சு, ரூல் புக்கை படிச்சு, அதுக்கப்புறம் எங்க ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்டை படிச்சு, அதுல இருக்கிற ரூல் புக்கை படிச்சு, அதெல்லாம் போய் எங்க சார் போறது அப்படின்னு லேட் ஆகுதுன்றதுனால அதை படிச்சு, அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு வருஷமா சுத்தி மாசத்துக்கு நாலு ஆபீஸ் போய் பார்த்து எப்படி எப்படி இருக்குது ஊர்ல, என்னென்ன நடைமுறை இருக்குது அப்படி தெரிஞ்சு அந்த வேல்யூபிள் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு இல்லையா, அது உங்களுக்கு மிக சிறப்பாக பயன்படும். உங்களுக்கு சொத்து சிக்கல் இருந்தா தீர்த்துருவீங்க, உங்களுக்கு சொந்த பிரச்சனை இருந்தா தீர்த்துருவீங்க. நீங்க ஒரு நல்ல கன்சல்டண்டா உங்களுக்கு வழிகாட்டணும்னா நீங்க அந்த உங்க ஊர்ல ஒரு நல்ல கன்சல்டண்டா மாறிடுவீங்க. இல்ல ஒரு சமூக தொழில் முனைவோரா என்ன போல ஆக போறீங்கன்னா உங்களுக்கு நேரடியாக மறைமுகமாக பொருளாதாரத்துல டெவலப் ஆக போறீங்க. ஏதோ கன்சல்டன்ட் ஆகினா அதுக்கு நான் உதவி செஞ்ச பெருமை எனக்கு இருக்கும். இனி வர வகுப்புல ரைட்டுங்களா சொல்ல வருது. இனி வர வகுப்பு ரொம்ப ரொம்ப அதாவது இது வரைக்கும் பண்ணுது ஹெட் ஸ்டார்ட். உங்க மனசை ரெடி பண்ணி நாடு இப்படி இருக்கு இதெல்லாம் காட்டி சப்ஜெக்டுக்குள்ள போக வச்சாதான் அது கரெக்டா போகும். நேரா உள்ள போயிட்டா பவுண்டேஷனே தெரியாது. அடுத்து சிலருக்கெல்லாம் ஆழ்ந்து யோசிக்கிற திறன் உள்ள இருக்கும். அவங்க இப்ப விட மாட்டாங்க. கேள்விகளுக்கெல்லாம் விடை கிடைச்சிரும், சிலருக்கெல்லாம் விடை கிடைச்சிரும். ஓ நாடு இப்படிதான் போகுதுன்னு இவ்வளவு காலம் எனக்கே தெரியல சார், அது எப்படியோ அது போகுது, நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்ட்டு அவங்களுக்கெல்லாம் விடை கிடைச்சிரும். அறிவு விஸ்தாரம் ஆயிடும், பயமே இருக்காது. என்னது? பயமே இருக்காது. நான் வந்து கப்போலின்னு மகாராஷ்டிரால ஒரு இடம் இருக்கு, மும்பையில இருந்து போனோம் பூனா ரூட்ல, ரைட்டுங்களா, கடைசி ரயில்வே ஸ்டேஷன். அங்க போய் லே அவுட் போட்டேன். என்னது? ஆமா, அங்க போய் லே அவுட் போட்டேன். பெங்க நார்த் பெங்களூர் தாண்டி, ரைட்டுங்களா, ஒரு இன்டீரியர் வில்லேஜ், அங்க போய் போட்டேன். அவன் பயப்படுறான் என்ன பார்த்து, தமிழ்நாட்டுல கன்னடக்காரன் அவன் என்னடா இங்க வரன்றான், மகாராஷ்டிராக்காரன் என்னடா இங்க வந்து போடுறேன் அப்படின்றான். சீப்பா இருக்குது, பாம்பேன்னு சொல்லி மெட்ராஸ்ல வித்துருவேன், பெங்களூருன்னு சொல்லி மெட்ராஸ்ல வித்துருவேன், லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் வித்துருவேன். தைரியம் என்ன இருந்ததுன்னா, நாடு இப்படிதான் இயங்குது, எங்க வேணாலும் நம்ம போக சட்ட பாதுகாப்பு இருக்கு, ஆஹ் எமோஷனல் ஆளுமையெல்லாம் எனக்கு இருக்கு. அவன்லாம் மனுஷன் தானே, அவன் அவன் போய் நம்ம தப்பு பண்ண போறோமா என்னன்னு பார்ப்போம்னா அந்த டிராவலுக்கு பயம் வராது. என்ன வராது? டிராவலுக்கு முதல்ல கப்போலியில போய் இறங்கணும்னு நமக்கு இது எது வேற, அந்த காத்தே பிடிக்கல. என்னது அந்த வாசனையும் அந்த வெயிலும். கப்போலி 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 அது பூனா பக்கத்துல இருக்கு, ரைட்டுங்களா? அது பிடிக்கல, ரைட்டுங்களா? இங்க இருந்தா இங்க மதுரையில எங்க இருந்தாலும் இந்த பக்கம் கார்ல எங்க போனாலும் இதெல்லாம் நம்ம மூஞ்சி நம்ம பீலிங்னு ஒரு பீலிங் இருக்கும்ல, அந்த பீலிங்கே இருக்காது, ரைட்டுங்களா? அந்த தைரியம் எப்ப கிடைக்கும்னா, இந்த நாடு இப்படிதான் இயங்குது, கான்ஸ்டியூஷன் படி இயங்குது, அது ஒண்ணு தெரியும். ரெண்டாவது எனக்கு என்ன தெரியும்னா, சவுத் இந்தியான்றது தென் மா- மாகாணமா மெட்ராஸ் பிரசிடென்சி இருக்கும்போது பாம்பே மெட்ராஸ் பிரசிடென்சி ஒரே டைப்ல தான் லேண்ட் சர்வே நடந்தது. என்னது, எனக்கு சர்வே தெரியும், தொழில் போறதில்ல, அங்க இருக்கிற பேப்பர் எனக்கு தெரியும். அதை பார்த்தேன்னா அது லாங்குவேஜ் தான் வேற, மொழி வேற. அந்த கணக்கு எனக்கு ஒரு பத்து நிமிஷத்துல புரிஞ்சிடும். ஏன்னா மொத மொத எட்நூத்தி இருபதுல சர்வே பண்ண கணக்குல இருந்து நான் மண்டையில வச்சுக்கிட்டு நான் போறேன். இந்த ரெண்டு தகவல் என்ன ஒரு சவுத் இந்தியா வரைக்கும் ம- மகாராஷ்டிரா வரைக்கும் தொழில் பண்றதுக்கு தைரியமா போ போ வச்சுச்சு. தோத்துட்டேன், அது வேற, அதை விட்டுருங்க. ஆனா அந்த இனிஷியேட்டிவ் எடுத்தோம்ல, அப்ப வேலை பார்த்தல. அது மாதிரி உங்க லைஃப்ல அந்த நாலேஜும் அந்த கிளாரிட்டியை வந்துட்டா நீங்க எடுக்கிற ஸ்டெப்பு போல்டா இருக்கும், வேலை செய்யறது போல்டா இருக்கும். நீங்க அந்த அதிகாரி தப்பு செய்யறானா, அதிகாரி கான் சட்டத்துக்கு எதிராக பண்றானா, ச- அவனோட விதிமுறைகளுக்கு ரூல்ஸுக்கு எதிராக, அது தெரியணும். சுற்றறிக்கை எதிராக சார்பதிவாளர் செய்யறாரா, சட்டத்திற்கு எதிராக செய்யறாரான்னு நான் பார்ப்பேன். சுற்றறிக்கை ரூல்ஸ் பதிவுத்துறை தலைவர் சொன்னதுக்கு எதிராக செய்யறாரா? சில இடத்துல சட்டம் வந்து உயில பதிய சொல்லுது. இது இற- இறந்துட்டாலும் இறந்த பிறகு சட்டத்துல இடம் இருக்கு, சுற்றறிக்கையில இடம் இல்லை. என்னது சுற்றறிக்கையில இடம் இல்லை. அங்க பேசும்போது சார் நீங்க மாநில பதிவுத்துறை தலைவர் சுற்றறிக்கைக்கு எதிராக செயல்படுறீங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். ரைட்டா? சுற்றறிக்கை படி கரெக்டா இருக்கும். சார் பதிவு சட்டம் இந்த செக்ஷன் படி நாற்பத்தி ரெண்டு படி நீங்க தப்பா செய்யறீங்க சார் அப்படின்னு சொன்னா, இப்படி மாத்தி மாத்தி உலட்டினீங்கனாலே வாங்க சார் உட்காருங்க சார், உங்களுக்கு என்ன சார் வேணும் சார்னு உங்க வேலை நடத்துறோம். அப்போ அந்த ரூல்ஸும் இதுவும் எங்கேயாவது அவங்க மீறுவாங்க, நீங்க பாத்துக்கணும். இப்படி நீங்க நடக்க ஆரம்பிக்கும் பொழுது அந்த தெளிவு கிளாரிட்டி வந்துடும். இப்போ இங்க ஆர்டிஐயை நான் பயன்படுத்துறேன். அந்த செக்ஷன் வைஸா உங்களுக்கு ஆர்டிஐ சொல்லி கொடுத்துட்டாங்க. அந்த சப்ஜெக்ட்ல நான் போல, நான் அதுல ரெண்டே ரெண்டு சப்ஜெக்ட் மட்டும் எடுத்துக்கிறேன். ஆறு ஒன்று ரெண்டு ஜே, ரெண்டு ஜே எடுத்துட்டீங்களா?
ஆ எடுத்தாச்சு, நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ஆ, ஆறு ஒன்று ரெண்டு ஜே. என் பார்வையில ஆறு ஒன்று பிரம்மாஸ்திரம், தூரமா இருந்து தாக்குறது. என்னது பிரம்மாஸ்திரம்? என்னது?
தூரமா இருக்கும்.
தூரமா இருந்து தாக்குறது, ரைட்டுங்களா? ரெண்டு ஜே வஜ்ராயுதம், நேரா போய் மண்டையில ஒரு போடு போடுறது. என்னது? நேரா போய் மண்டையில ஒரு போடு போடுறது, ரைட்டுங்களா? ஆறு ஒண்ணு பிரம்மாஸ்திரம், ரெண்டு ஜே வ- வஜ்ராயுதம். வஜ்ராயுதம் என்ன சார்? பல முனிவர்களோட தவத்துல பல அறிவுல, ரைட்டுங்களா, அந்த முதுகெலும்புல செஞ்சு ஒரு ஆயுதம்னு சொல்லுவாங்க, ரைட்டுங்களா?
ஆமா.
இந்த ரெண்டு ஜே சமூக போராளிகள் பலருடைய ஆன்மா உட்கார்ந்துருக்கு. இது போய் பார்க்கணும். உழைப்பு அந்த ரெண்டு ஜேல இருக்குது. என்னது உண்மையாவே இருக்குது, ரைட்டுங்களா? பிரம்மாஸ்திரம் என்பது தூரமா இருந்து விடுறது. என்னது தூரமா இருந்து விடுறது. இப்போ உங்களுக்கு கிளாரிட்டியா தகவல் தெரிஞ்சிட்டால் அவன் கையில இருக்குது.
அடுத்து நீங்க தாக்க போற விக்டிம் யாரு? ரெண்டு ஆயுதம் உங்க கையில இருக்கு. உங்களோட விக்டிம் யாரு? உங்களால் பாதிக்கப்பட போற பொது தகவல் அலுவலர் யாரு? அடுத்து கரெக்டான விக்டிமை சூஸ் பண்ணுமா இல்லையா? நிறைய பேர் ராங் விக்டிமை சூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ரைட்டா? இந்த தகவல் அவன் டேபிள்ல இப்ப இருந்தா அவன் எடுத்து கொடுத்துருவான் சார். நீங்க அதை பத்தி கவலைப்படாத. அவன் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தால், என்னது, அவன் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தான், கரண்ட்ல பராமரிச்சுக்கிட்டு இருந்தான், இன்னைக்கு பராமரிச்சுக்கிட்டு இருந்தா அவன் கண்டிப்பா அவன் ஆபீஸ்ல அவனுக்கு அதை பத்தி தெரியும் சார். அவன் காலையில வரான், சாயங்காலம் வரான், அந்த ஐம்பது பையில டெய்லி பாக்குறான். அது மெயின்டைன் பண்ற பைலா, பதிவரையில் இருக்கிற ஃபைலா, ரெண்டா பிரிச்சணும். என்னது, நம்ம ஆளுங்க ரெக்கார்டை மெயின்டைன் பண்ற மாதிரியே கேட்பான். அவன் காப்பி பேஸ்ட் பண்ணி வச்சிருக்கான், பதிவரையில் இல்லை, பதிவரைக்கு போவே இல்லை. ஆனா கடமைக்கு முடிக்கணும்ல, பதிவரையில் இல்லைன்றான். உங்களுக்கு நீங்க கேட்கிற தகவல் அந்த விக்டிம் கிட்ட இருக்கா இல்லையான்னு தெரியும். என்னது, நீங்க அவன் அவன் உங்களால பாதிக்கப்பட போறான். என்னது, அந்த மனநிலையில உங்க ரைட்டப் இருக்கணும். என்ன இருக்கணும்? நீங்க அவன் கொடுக்க மாட்டானே அவனுக்கு நீங்க விக்டிமா எழுதக்கூடாது. என்னது, அதான் உங்க பர்சனாலிட்டி. அப்படி இருக்கக்கூடாது. நம்மளால அவன் பாதிக்கப்பட போறான் அப்படின்னு நினைச்சுக்கணும். அப்போ நல்லா நீங்க கேட்க வேண்டியது பதிவறைக்குள்ள இருக்கிற பழைய ரெக்கார்டா அது. அப்ப அதை எங்க எப்படி தெரிஞ்சுக்குவீங்க? அது ரூல் புக்கில் தான் தெரிஞ்சுக்குவீங்க. என்ன தெரிஞ்சுக்குவீங்க? ரூல் புக்கில் தான் நீங்க புரிஞ்சுக்குவீங்க, பார்த்துக்குவீங்க. ரைட்டுங்களா? இது தெரியணும். இப்போ உங்களுக்கு எதுன்னே தெரியல சார். என்னது, ரூல் புக்கில் இருக்கிற பதிவேடு நம்பரோ ஃபார்மோ புக்கு புக்குக்கு பேரோ அந்த ரூல் புக்கில் இருக்கும். ரைட்டா? அப்ப அதை எடுத்து நான் நேரடியாக டூ ஜே வர தெரியல, தெரியலன்னா டூ ஜே போட்டுருங்கன்றேன். எங்க இருக்குன்னு தெரியல. என்னது, போன உடனே கிடைக்கும்னு நினைக்காதீங்க. உங்க கூட தான் அவனே அன்னைக்கு தேட போறான். என்னது தெரியலனா. ஆனா சார் சார் ஒரு வழக்கை ஜெயிக்கிறதுக்கு, ஒரு நிலச்சிக்கலை சிக்கிறதுக்கு தகவல் ரொம்ப முக்கியம். தகவல் ஒளிஞ்சிட்டு கிடக்குது. என்னது, தகவல் ஒளிஞ்சிட்டு கிடக்குது. பொண்டாட்டியை தேடுனா கடற்கரை வரைக்கும் போவானா, நான் லவ் பண்ற பொண்ணு தேடுனா கடலுக்குள்ளேயும் போவானா. ரைட்டுங்களா? இதுல வருது உள்ள போனோம். என்னது, தேடுற பிரச்சனைக்கு சிரிக்கவே மாட்டேன்றாங்க சொன்னாங்க. ரைட்டா? என்ன தப்பான இடத்துல சொல்றேன் நான். ரைட்டா? அந்த எஃபர்ட் போடணும். என்னது, டூ ஜே வந்து எஃபர்ட் கொடுக்கும். என்னது, டூ ஜே எஃபர்ட் கொடுக்கும். உள்ள போகணும். இன்னொன்னு, பத்து வாட்டி போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவன் இவனை வேண்டாம், இவன் சிஸ்டம் அந்த டிபார்ட்மெண்ட்டு அப்படின்னு தெரிஞ்சிடும். ரைட்டுங்களா? மொத்த கதையும் அந்த அதிகாரிகிட்ட நாம சொல்லணும். என்னது, நாம சொல்லணும்.
ஒசூர்ல டூ ஜேல உட்காந்து பே பார்த்துக்கிட்டே வரேன். அந்த கோட்டாட்சியரா கிட்ட உதவியாளராக இருக்கிற தாசில்தார், தாசில்தார் லெவல்ல இருக்கிறார், பிஏ உட்காந்துட்டு இருக்காரு. அவரு இன்னொரு தாசில்தாரோட டிஸ்கஸ் பண்றாரு, லேண்டு மாத்தி கொடுக்கணும், கவர்மெண்ட் லேண்டை மாத்தி கொடுக்கணும், அது தெரியல சார், அந்த ஃபைல் ஒன்று நிற்குது, என்ன பண்றது அப்படின்றாங்க. நான் இங்க பேசிக்கிட்டே அவங்க செக்ஷனே தெரியல ரெவன்யூ ஸ்டாண்டிங்ல. சார் டுவெண்ட்டி சிக்ஸ் ஏல நீங்க ஃபைல் ரெடி பண்ணுங்க சார் சொல்லிட்டு மறுபடியும் சப்ஜெக்ட் வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் அவங்க, சார் யார் சார் இவரு, எங்க சார் சப்ஜெக்ட் பேசுறீங்க? அது ஏன் டுவெண்ட்டி சிக்ஸ் ஏ ஃபைல் எப்படி சார் இருக்கும்? டக்குன்னு என் வாட்ஸ்அப்ல இருந்து நான் வேற இடத்துல டூ ஜே போட்டு பார்த்துருக்கேன்ல, அவங்க தாலுக்கால அந்த ஃபைலே வரல, பத்து இருபது வருஷமா அவங்க பார்க்கல, அங்க ஃபைல் ரெடி பண்ணியிருப்பாங்க, அனுப்பியிருப்பாங்க, இந்தாங்க சார்னு கொடுத்தேன். ரைட்டுங்களா? காஃபி என்ன, வடை என்ன, டூ ஜேல அதுக்கப்புறம் எல்லா பேப்பரும் எடுத்துட்டு என் கையில கொடுக்க என்ன, நான் நான் ஒரு லென்ஸ் ஒன்று வச்சிருப்பேன், அதை மட்டும் அவன் கேட்டு வாங்கிட்டான், சார் எனக்கு கொடுங்க சார் அப்படின்ட்டு. முதல்ல கேமரா இருக்கான்னு செக் பண்ணேன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பத்து ஆஃபீஸ் போயிட்டீங்கன்னா நீங்க டூ ஜே எக்ஸ்பர்ட். என்னது, ஒரு சப்ஜெக்ட்ல பத்து ஆஃபீஸ் போயிட்டீங்கன்னா, பத்து வாட்டி போயிட்டீங்கன்னா அவங்களுக்கு தெரியாது சார்.